வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகடன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சமீப காலமாக வெளியிடக்கூடிய அட்டை படங்கள்லாம் திமுகவினருக்கு பயங்கர ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் விகடன் வந்து ஒரு அட்டைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுவாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு இஷ்யூ, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை வந்து செய்யப்பட்டார் பார்த்தீங்களா, அதன் பிறகு தமிழக சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி வந்து உருவானுச்சு. அப்போ வந்து ஒரு அட்டைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க, சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு. அது ஒரு விவாத பொருளாக வந்து மாறுனுச்சு. இப்போ அடுத்து வர இருபத்தி ஒன்றாம் தேதி விகடன் வந்து ஒரு அட்டைப்படம், ஒரு ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுத போகிறாங்க. அதற்கான அட்டைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டைப்படத்தில் என்ன தலைப்பு தெரியுமா? சபரீசன் அதானி சந்திப்பு, ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் கடந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக இந்த ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமாக சொன்னாங்க. சொல்லி நாலு ஐந்து நாட்கள் கூட வந்து ஆகலை, விகடன் வந்து இப்படி ஒரு அட்டைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும், பார்ப்போம் அந்த ஆர்டிக்கலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி படிக்கலாம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய வழக்கறிஞர் saravanan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ரொம்ப ஆவேசமாக இப்போ ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. என்னன்னா, பாஜகவுக்கு கொள்கை கோட்பாடு இதெல்லாம் வந்து கிடையாது, பெரு முதலாளிகளுக்கு விசுவாசமாய் நடந்து கொள்வது மட்டும்தான் அவங்களுடைய தத்துவம். என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல லடாக் பார்டர்ல வந்து ஒரு இஷ்யூ, சீனாவோட ஒரு பிரச்சனை வரும்போது சீனாவுடைய ஆப்ஸ் எல்லாத்தையும் வந்து தடை விதிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, அதானியுடைய அந்த குழுமம் இருக்காங்களே, அவங்க சீனாவை சேர்ந்த சில ஒர்க்கர்ஸுக்கு இங்கே இந்தியா வருவதற்கான அந்த விசா வழங்குவதற்கு சில கோரிக்கைகள் வந்து முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டு எடுத்து வந்து போட்டிருக்காரு. சில நாட்களுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் இதில் விரைவாக ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இது என்ன, ரெண்டாயிரத்தி இருபதுல இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்துச்சு, நீங்கள் என்னென்னமோ சொன்னீங்களே, இப்போ பாருங்க அதானி குழுமம் சீன ஒர்க்கர்ஸுக்கு விசா வழங்குவதற்கு அவங்களுடைய அந்த குழுமத்தில் சில வேலைகள் வந்து பார்க்கறதுக்காக விசா வழங்குவதற்கு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு வந்து போட்டிருக்காரு. அதுக்கு தான் சொல்றாரு, பாஜகவுக்கு கொள்கை கோட்பாடு வந்து கிடையாது, பெரு முதலாளிகளுக்கு விசுவாசமாய் நடந்து கொள்வது மட்டுமே ஒரே தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் இப்போ விகடனுடைய அந்த அட்டைப்படத்தை ஷேர் பண்ணி இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க, அதானியும் சபரீசனும் சந்திச்சிருக்காங்க, அப்ப அதானி அவர்களுக்கு விசுவாசமாக சபரீசன் அவர்கள் நடந்துக்கிறாரா, திமுக வந்து நடந்துக்குச்சு அப்படின்னு நாங்கள் சொன்னா அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொடர் கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஜிடி வேர்ல்டு மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலுங்க. அப்பா பையன் ரெண்டு பேரும் படம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்பா வந்து விவசாயி, வேட்டி வந்து கட்டியிருக்காரு. அந்த மாலில் படம் பார்க்கறதுக்காக போகும்போது செக்யூரிட்டி உள்ள வந்து விடலை. செக்யூரிட்டி எதுக்காக உள்ள விடலை அப்படின்னா, வேஷ்டி வந்து கட்டியிருக்காரு, வேஷ்டி கட்டினவங்களுக்கெல்லாம் உள்ள வந்து அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மால் நிர்வாகம் வந்து முடிவெடுத்திருக்காங்க. அதனால வேட்டி கட்டிட்டா வேட்டி கட்டிட்டு உள்ள வந்து போக முடியாது, வேணா பேண்ட் வந்து போடட்டும், நான் வந்து உள்ள விடுறேன் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு.
வேட்டி கட்டினா அனுமதி கிடையாதா, என்ன வேட்டி என்ன கட்டக்கூடாத, ரொம்ப ஒரு அவமரியாதையான ஒரு உடையா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் பயங்கரமான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதன் எதிரொலியாக என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னா, அந்த ஜிடி வேர்ல்டு மால் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வார காலம் வந்து மூடுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒன் வீக்கு அந்த மாலை வந்து திறக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயம் பேசினார். என்னன்னா, சசிகலா அவர்களை மறுபடியும் அதிமுகவில் சேர்ப்பது குறித்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்களை மறுபடியும் அதிமுகவில் சேர்ப்பது பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்து போய்க்கு இருக்கு. நிர்வாகிகள் எல்லாமே ரெண்டு விஷயத்த சொல்றாங்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும், பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற ரெண்டு டிமாண்டை ஸ்ட்ராங்காக வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் அதிமுகவுடைய தலைமை அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. இபிஎஸ், ஜெயக்குமார் அவர்கள், ஆர்பி உதயகுமார் அவர்கள்லாம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆர்பி உதயகுமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது மீன் வந்து கருவாடாக்கலாம், கருவாடு வந்து மீன் ஆகாது, கறந்த பால் வந்து மடி புகாது அப்படிங்கிற மாதிரி பழமொழியாக வந்து பேசியிருக்காரு. இதற்கு அதிமுகவுடைய ஒரு வட்ட செயலாளர் அவர் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. என் மேலே ஆக்ஷன் எடுத்தா எடுத்துக்கோங்க, ஆனால் இந்த வடிவேல் காமெடியில் வரும்ல, ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த இந்த ரகசியத்தை நான் வந்து சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளாக பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்தாதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வார்டில் அதிமுகலாம் மூணாவது பிளேஸ் வந்து போயிருச்சு, ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க. அதிமுகவுடைய தலைமை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் அதிமுகவோட கூட்டணி வச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தவம் கடந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம போய் கெஞ்சிக்கு இருக்கோம், எங்கள் பக்கத்து கூட்டணி வாங்க கூட்டணி வாங்க அப்படின்னு நம்ம வந்து கெஞ்சிக்கு இருக்கோம். இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? இப்படி பிரிஞ்சு இருக்கிறது தான். ஒன்றாக சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அவ்வளோதான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுகவுடைய வட்ட செயலாளர் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இதுல கோ இன்சிடென்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட்ட செயலாளருடைய அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. உதயகுமார் வந்து ஒரு விஷயம் பேசுறாரு, கறந்த பால் வந்து மடி புகாது, இது மாதிரி கருவாடு வந்து மீனாகாது இப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் சின்ன குழந்தை கூட தெரியும் யார் இல்லைன்னு சொன்னது. ஆனால் யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வட்ட செயலாளர் பதிலடி கொடுத்திருக்காரு. இதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா, அந்த பதிலடி கொடுத்த வட்ட செயலாளருடைய பேரும் உதயகுமார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.